இருபத்தி எட்டு ஏழு இருபத்தி நாலில் பாரிஸில் நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒலிம்பிக் போட்டி பத்து மீட்டர் பிஸ்டல் சுடுதலில் இருபத்தி ரெண்டு வயது இந்திய வீராங்கனை மனுபாக்கர் மூன்றாவது இடம் பிடித்து வெண்கலப் பதக்கம் பெறுகிறார். பத்து மீட்டர் பிஸ்டல் சுடுதலில் வெற்றி பெற்ற முதல் இந்திய பெண் என்ற சாதனை பட்டமும் பெறுகிறார். வெற்றி குறித்து அவரை கேட்டபோது, முன்னர் நடந்த பல போட்டிகளில் படிப்படியாக வெற்றி பெற்று முன்னேறி வருகையில் பின்னர் ஏற்பட்ட மூன்று தோல்விகளால் மனம் சோர்ந்து மீண்டும் படிக்கச் சென்று விடலாமா என்று யோசிக்கும் அளவு மன ஊக்கம் குறைந்து போனதாகவும், தந்தை தந்த ஊக்கத்தால் மீண்டும் கடுமையான பயிற்சியை மேற்கொண்டு ஒலிம்பிக் போட்டிக்கு தயாரானதாகவும் கூறுகிறார். அடுத்த இரண்டு நாட்களில் ஏர் பிஸ்டல் கலப்பு பிரிவிலும் வெண்கலப் பதக்கம் வெல்கிறார். எந்த இலக்கை நோக்கி வெற்றி காண புறப்பட்டாலும் இடையில் வரும் தோல்விகளால் மனம் சோர்ந்து போவதும் துவண்டு போவதும் பலருக்கு இயற்கையே. அதிலும் தொடர் தோல்விகளை சந்தித்தால் அநேகமாக முயற்சியிலிருந்து விலகி விடுவர். அதுபோன்ற சமயங்களில் மனுபாக்கரின் தந்தை போன்று ஊக்கப்படுத்துவோர் துணை இருந்தால் நிச்சயமாக துவண்ட மனதிலிருந்து வெளியே வர முடியும் என்பதும், மனுபாக்கரே கூறுவது போல போட்டியில் கலந்து கொள்ளும் போது கீதையின் உபதேசமான கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே என்பதை மனதில் கொண்டு விளைவு என்னவாகும் என்று கருதாமல் ஈடுபட்டுள்ள செயலில் மட்டுமே முழு கவனமும் செலுத்தப்பட்டால் வெற்றி கைவசமாகும் என்பதும் நிச்சயமான உண்மைகள்.